حي على الفلاح.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த தெளிவு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற இன்னும் ஒரு சந்தேகம், தொழுகையில் கலா இருக்கிறதா என்பது. இந்த கேள்வி பரவலாக கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வியாகவும் சந்தேகமாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் சிலர் கலா இல்லை என்று சொல்லும்போது இவர்கள் கலா தொழுகை இல்லை என்று சொல்கிறார்கள், அவர்கள் வழிகட்டவர்கள் என்று நினைக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் கலாவே அவர்களுடைய வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு தொழுகையும் ஜமாத்தோடு தொழமாட்டார்கள், உரிய நேரத்தில் தொழமாட்டார்கள், எப்போது பார்த்தாலும் அவர்கள் கலா. ஒரு சிலரை பார்க்கிறோம், இஷாவுக்கு மஸ்ஜிதுக்கு வருவார்கள், வந்து மக்ரிப், அசர், லுஹர், ஃபஜிர் எல்லாமே கலா செய்து விட்டு போகக்கூடிய கூட்டத்தையும் பார்க்கிறோம். இப்போ இதில் இஸ்லாத்தின் சரியான நிலைப்பாடு என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக தொழுகையை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. தொழுகை என்பது நிச்சயமாக மூமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது. இப்போ தொழுகைக்கென்று நேரம் குறிக்கப்பட்டிருக்கிறது. யாரால் குறிக்கப்பட்டிருக்கிறது? அல்லாஹு தஆலா அதற்குரிய நேரத்தை குறித்து தந்திருக்கிறான். இப்போ லுஹர் என்றால் அதற்குரிய ஆரம்ப நேரம், அதனுடைய முடிவு நேரம். அசர் ஆரம்ப நேரம், முடிவு நேரம். மக்ரிப் ஆரம்ப நேரம், முடிவு நேரம். இஷா ஆரம்ப நேரம், முடிவு நேரம். ஃபஜ்ர் ஆரம்ப நேரம், முடிவு நேரம் என்று அல்லாஹ்வினால், அல்லாஹ்வுடைய தூதரின் மூலம் இந்த நேரம் நமக்கு நிர்ணயித்து தரப்பட்டிருக்கிறது. நேரம் நிர்ணயித்து தரப்பட்டிருக்கும் போது அந்த நேரத்தில் நாம் அந்த தொழுகையை நிறைவேற்றி விட வேண்டும். அதிலும் குறிப்பாக முதல் நேரத்தில் தொழுவதுதான் சிறந்தது, அஃதலுல் அமால், அமல்களிலே மிக சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். முதல் நேரத்திலும் ஆண்களை பொறுத்தவரையில் ஜமாத்தோடு தொழுவதுதான் சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முதல் சஃபில் உள்ள சிறப்பை இந்த மக்கள் அறிந்து கொள்வார்களாக இருந்தால் முதல் சஃபில் இடம் பிடிப்பதற்காக வேண்டி தவழ்ந்து தவழ்ந்து வர வேண்டும் என்றாலும் வந்து சேர்வார்கள், அல்லது அதற்காக சீட்டு குலுக்க வேண்டும் என்றாலும் குலுக்கி அந்த இடத்தை பிடிப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று சொன்னார்கள், நான் வீடுகளில் பெண்களும் சிறுவர்களும் இல்லை என்றிருந்தால் பள்ளிவாசலில் ஒருவரை இமாமாக நியமித்து விட்டு இந்த வீடுகளை போய் எரித்து விட ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் மஸ்ஜிதுக்கு வராமல் இருக்கிறவர்கள் அப்படி ஒரு பயங்கரமான தவறை செய்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே ஜமாத்தோடு முன்சஃபிலே தொழுவதுதான் மிக சிறந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தொழுகைகளை உரிய நேரத்தை விட்டு நியாயமான காரணங்கள் இல்லாமல் பிற்படுத்துவது பெரும் பாவமாகும். இது ஏகோபித்த கருத்து. சில அறிஞர்கள் நியாயமான காரணமின்றி தொழுகையை உரிய நேரத்தை விட்டும் பிற்படுத்துவது குஃபுர், இறை நிராகரிப்பு என்று சொல்கிறார்கள். இதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் பெரும்பாவம் என்பதில் இரண்டாவது கருத்து கிடையாது. நியாயமான காரணம் என்ன? இரண்டே இரண்டு காரணங்கள் தான் நியாயம். ஒன்று தூக்கம், மற்றது மறதி. தூங்கியவர் எழுந்தவுடன் அந்த தொழுகையை தொழுதுவிட வேண்டும். உதாரணமாக வழமையாக ஃபஜ்ர் தொழுகையை உரிய நேரத்தில் தொழக்கூடிய ஒருவர் பயணக்களைப்பினால் அல்லது வேலை பழுவினால் அசந்து தூங்கிவிட்டார். எழுந்து பார்க்கும்போது சூரியன் உதித்து விட்டது. இவர் உடனடியாக ஃபஜ்ரை தொழ வேண்டும். இதற்கு கலா என்று சொல்வது கிடையாது. இதுவும் உரிய நேரத்தில் தொழுத நன்மையைத்தான் அவருக்கு கொடுக்கும். இரண்டாவது தொழுகை விடுவதற்குரிய உரிய நேரத்தில் விட்டு பிற்படுத்துவதற்குரிய நியாயமான காரணம் மறதி. உதாரணமாக ஒருவர் பயணம் வந்து கொண்டிருக்கிறார். அவர் மகரிபுடைய நேரத்தில் நினைக்கிறார் மகரிபையும் இஷாவையும் வீட்டுக்கு சென்று தொழுவோம் என்று. ஆனால் வீட்டுக்கு வந்த நேரத்தில் குழந்தைகளோடு அல்லது வேறு வேலைகள் வந்து அவர் தொழுது விட்டோம் என்ற நினைப்பில் அப்படியே இருந்து விட்டார், மறந்து விட்டார். இவர் மறுநாள் ஃபஜ்ருக்கு பள்ளிக்கு செல்லும் போது அவருக்கு ஞாபகம் வருகிறது, நினைவுக்கு வருகிறது, தான் மகரிபும் இஷாவும் தொழவில்லை என்று. உடனடியாக அவர் முதலில் மகரிபையும் இரண்டாவது இஷாவையும் தொழுதுவிட்டு ஃபஜ்ரை அவர் தொழ வேண்டும். இது அவருக்கு கலாவாக அமையாது. இது இரண்டும் தான் தொழுகையை பிற்படுத்துவதற்கு இஸ்லாம் அனுமதித்த சந்தர்ப்பங்களாகும். இது அல்லாமல் ஒருவர் வேலை காரணம் காட்டி, அவருடைய ஜாபை காரணம் காட்டி, அல்லது நண்பர்கள் விருந்தினர்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி, அல்லது ஏதாவது நிகழ்வுகளை காரணம் காட்டி தொழுகையை பிற்படுத்துகிறார் என்றால் இவர் பெரும்பாவத்தை செய்கிறார். இவர் பிறகு தொழ முடியுமா இல்லையா என்பதில் அறிஞர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. அசருடைய நேரம் தாண்டிய பிறகு அசர் தொழுகை கிடையாது என்று சில அறிஞர்கள் கூறி அவர் அந்த தொழுகையை மகரிபுடைய நேரத்தில் தொழவே முடியாது, தொழுதாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொல்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த தொழுகை விஷயத்தில் கலா ஒன்று இருக்கிறது என்ற ஒரு சலுகை தவறாக மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்யப்பட்டதனால் தான் மகரிபுடைய நேரத்தில் போய் நின்று லுஹரையும் அசரையும் தொழுகிறார்கள், அல்லது இஷாவுடைய நேரத்தில் போய் நின்று ஃபஜ்ர், லுஹர், அசர், மகரிப் எல்லாம் தொழக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். எனவே இது தொழுகையில் ஒரு பொடுபோக்கையும் அசம்பந்தமான நிலையும் உருவாக்கக்கூடியது. கலா தொழுகை என்று ஒன்று கிடையாது என்பதுதான் சரியான கருத்து. வல்லாஹு தஆலா அலம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
حي على الفلاح.